வணக்கம் அன்பான மக்களே. கடவுளை பற்றி ஒரு சில வார்த்தைகள். கடவுள் உலகம் எப்படி, கடவுள் எப்படி நம்மை உருவாக்கினார், நாம் எப்படி உருவாகினோம் என்பதை பற்றின பதிவுகள் நான் நிறையா போட்டிருக்கேன். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதுக்கான ரீப்ளே எதுவுமே வரலை. எல்லாரோடைய மனதில் என்ன இருக்குன்னா, எல்லாத்தையுமே கண்டும் காணாமல் போகக்கூடிய ஒரு மனநிலைமையில் மக்கள் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சிறியவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து எல்லாமே அமைதியாக எதுவோ எப்படியோ நடக்கட்டும், நம்ம எப்படியோ இருந்துட்டு போகிறோம், நம்மளுக்கு என்ன நடந்தால் என்ன, யாருக்கு என்ன நடந்தால் என்ன, எப்படியோ இருக்கட்டும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து மக்கள் வந்துட்டாங்க. சரி, ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்குது, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது, இதை நாம் முடிஞ்சால் மாற்றுவோம் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் இப்போ யாருக்குமே அந்த பொது நலமான ஒரு விஷயங்கள்லாம் யாருக்குமே இல்லை. ஏதோ ஒரு லட்சத்தில் ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி தான் யாராவது ஒருத்தவங்களுக்கு இருக்குது. ஆனால் அதை அவங்களும் வந்து உபயோகிக்க முடியலை, என்ன செய்கிறதுன்னு தெரியலை. காலம் எப்படியோ போகுது, போகட்டும், நாமளும் அதன் வழியில் போவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. சரிங்களா? பெரிய பெரிய ஆட்கள் தான் அப்படி இருக்காங்கன்னா, அவங்களோட குழந்தைகளையும் படிக்க வைக்கிறதுலையும் எந்த ஒரு கவனமும் செலுத்தாமல், ஏதோ கால் போன போக்கில் அவங்க நல்லா படிக்க வைக்கிறாங்க, இவங்க நல்லா படிக்க வைக்கிறாங்கன்ற ஒரு கால் போன போக்கில் போய்க்கிட்டு இந்த மாதிரி வந்து பின்னாடி இதனோட விளைவு என்ன, இதனோட இது என்னவாகும் அப்படின்றதெல்லாம் யாரும் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. சரிங்களா? எல்லா ஒரு வகையிலையுமே எல்லா விஷயத்துலையுமே ஆன்மீகம் ரீதியாக இருக்கட்டும், கடவுள் ரீதியாக இருக்கட்டும், உண்மை ரீதியாக இருக்கட்டும், சத்தியத்தின் ரீதியாக இருக்கட்டும், பிள்ளைகள் வளர்ப்பாக இருக்கட்டும், நம்மளோட பாதுகாப்பாக இருக்கட்டும், எதை பற்றியுமே வந்து யாருக்குமே எந்த ஒரு சுய சிந்தனை இல்லைங்க. எல்லாருமே நம்ம இன்றைக்கி சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், ஓடுறோம். கைக்கிட்ட என்ன வந்தால், காலுக்கிட்ட என்ன வந்தாலும் நமக்கு அதுக்கு தெரியாது. அதை கால் ஏறி மிச்சிட்டு போயிட்டே இருப்போம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு கூட நான் வந்து கடவுளை பற்றின விஷயங்கள் நிறைய சொல்லிகிட்ருக்கேன். நான் அறிஞ்ச விஷயங்கள், நான் அறிஞ்ச புரிஞ்ச விஷயங்கள், இனிமேல் மாறப்போகிற விஷயங்கள் எல்லாத்த பற்றியுமே நான் வந்து விளக்கம் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். என்னோடய வீடியோஸில் நான் ஏகப்பட்ட விளக்கம் கொடுத்துருக்குறேன். உண்மை, சத்தியம் இதெல்லாம் வந்து நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஞானத்தை கொண்டு, எனக்கு தெரிஞ்ச அறிவை கொண்டு, எனக்கு கடவுள் என்னத்தை வெளிப்படுத்தினாரோ அதை நான் வெளிப்படுத்திட்டு இருக்கிறேன். ஆனால் அது வந்து ஒரு கேள்வியும் இல்லாமல் ஒரு பதிலும் இல்லாமல் போயிட்டுருக்குது. பரவாயில்ல, இருக்கட்டும். கொஞ்சமாவது வந்து மக்களாக இருக்கிறவங்க கொஞ்சம் சுதாரிப்புக்கு வரணும். சரிங்களா? நமக்கு என்ன தெரியும், நமக்கு என்ன ஞானம் இருக்குது, நமக்கு என்ன புத்தி இருக்குது, ஏதோ ஏதோ ஒன்றை மாற்றலாமா, நம்ம பிள்ளைங்களோட பிள்ளைங்க நல்லா இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது செய்யலாமா அப்படின்ற ஒரு நிதானம் வந்து மக்களுக்கு சுத்தமாக கிடையாது. யாரோ எப்படியோ போட்டோம், யாரோ என்னமோ சொல்லிட்டு போட்டோம், யாரோ எப்படி இருந்துட்டு போகட்டும், கடவுளாக வந்தால் வரட்டும், போனால் போகட்டும், எது கடவுள், இதெல்லாம் வந்து யாருக்குமே வந்து எதை பற்றின ஒரு கவலையும் இல்லாமல் மனிதர் போயிட்டுருக்கான். மனிதனோட இப்போ மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னா, ஒரு ரோபோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரோபோவோ ஏதோ சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து எல்லா வேலையும் செய்யும், ஆனால் சுய சிந்தனை இல்லாமல் இருக்கும், சுய சுழற்சி இல்லாமல் இருக்கும். மனிதனுக்கு ஒரு ஆறாம் அறிவு வேலை பார்க்குதா பார்க்கலையான்றது எனக்கே தெரியலை. எல்லா ஒரு இதுக்குமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த பேடான விஷயங்கள் வேணால் வந்து டக்குன்னு யார் சொல்கிறாங்க, அவங்க கூட யோசிச்சு டக்குன்னு சொல்லிடுறாங்க. பேடான கருத்தையாவது அவங்க அதையாவது பதிவு பண்ணுறாங்க. பேடா ஆனாலும் அதாவது தப்பான கருத்து அதை சொல்லக்கூடாது, ஆனால் அவங்களாவது கருத்தை கொஞ்சம் ஞானத்தோடு வந்து தப்பான கருத்தை கூட பதிவு பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் ஒரு விஷயம் மாறட்டும், இது மாறப்போகுது, இது நன்மைக்கான ஒரு விஷயம், நன்மைக்கான பாதை அப்படின்றத வந்து சொல்லும்போது அதை யாருக்குமே அதை கேட்டுக்க உலகத்தில் யாருமே நல்லவங்களே இருக்காங்களா இல்லையான்ற ஒரு கேள்விக்குறி இப்போ இருக்குது. சரிங்களா? ஏதோ முடிஞ்சவங்க ஒரு 100ல் ஒரு 10 பேராவது நல்லவங்க இருக்கணும் இல்லையா? நல்லவங்க இருந்து சரிதான், ஏதோ ஒன்று மாறினா நல்லாயிருக்கும், நம்ம பிள்ளை குட்டிக்கு நல்லா இருக்கட்டும், பின்னாடி வர பிள்ளை குட்டிக்கு நல்லா இருக்கட்டும். பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு லட்ச ரூபா அவன் படிக்க வைக்கிறான், நான் படிக்க வைக்கிறேன், நான் படிக்க வைக்கிறேன், அவங்க படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஓடுறாங்கங்க, குடு குடு குடுன்னு ஓடுறாங்க. அது ஆகுமா ஆகாத? அந்த சிறு மூளைகளை குழந்தைகளுக்கு ஒரு டார்ச்சரும் அதுகளுக்கு ஒரு ப்ரெஷரையும் கொடுத்து, இந்த வயசுலேயே பயங்கர ப்ரெஷரை கொடுத்து அதுகளுக்கு வந்து லட்சங்களை கட்டி படி படி படின்னு சொல்லி இப்படியே ஒரு ரோபோவான அவங்களும் ரோபோவாக மாறி பிள்ளைகளையும் ரோபோ மாதிரி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? யாருக்குமே வந்து மனித நேயம், மனிதனை மதிக்கணும், பெரியவங்களை மதிக்கணும், பெரியவங்களை எப்படி அவங்களுக்கு எப்படி ஒரு நல்லது செய்யணும், நாம் எப்படி வாழணும், எப்படி அன்போடு வாழணும், நம்ம நாலு காசு சம்பாரிச்சா நான் பிறருக்கு எப்படி பழகணும், இப்படின்றத ஒரு மனித நேயம் வந்து சுத்தமாக இல்லாமல் அழிஞ்சு போயிடுச்சு. எதுவுமே கிடையாது இப்போல்லாம், சத்தியமாக யாருமே கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை பிடிச்சி தான் வாழ்ந்து போயிட்டுருக்குறாங்க. சரிங்களா? ஒரு கடவுள்ன்ற ஒரு விஷயம், சத்தியன்ற ஒரு விஷயம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அட்லீஸ்ட் யாராவது ஒரு நல்லவங்க உலகத்திலே இல்லையோ என்று தோணுதுங்க. சரி, ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ், இது அப்படி இருக்கலாமா, இது அப்படி இருக்கலாமா, இது இப்படி மாறலாமா அப்படின்னு நிறைய சாமி வேதங்களை பற்றி சொல்லிட்டும் நிறைய பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? சத்தியத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து வெளியில் சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் எந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் அவங்களுக்கு பதில் கிடைக்குதுன்றது எனக்கு தெரியல. ஆனால் வந்து நான் சொல்கிற எல்லா ஒரு விஷயமே வந்து உண்மையான விஷயம், சத்தியமான விஷயம். எல்லா விஷயம் மாறப்போகுது, மாற்றப்போகுது. இதை வந்து மாற்றுறதுக்கு வந்து கொஞ்சமாவது வந்து மக்களாக இருக்கிற நாமளும் கொஞ்சம் சுதாரிக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு மரம் வைக்கிறோம், ஒரு செடி வைக்கிறோம், அப்போ அதுக்கு நம்ம வைக்கிறோம், இது வளரப்போகுது, இது ஒரு பெரிய மரமாக போகுது, காய் தரும், கனி தரும், நம்மளை காக்க போகுதுன்ற ஒரு முடிவு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மரத்தை நட்டு வைக்கும்போது அதுக்கான தண்ணீர் ஊற்றுறது, அதற்கான என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம செஞ்சால் தான் அது மரமாக மாறும். சரிங்களா? அது மாதிரி இப்போ கடவுளோட வருகை வருதுன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். எவ்வளோ விஷயங்கள் நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுன்னா, ஒரு அறியாத விஷயங்களை நான் கண்டிப்பாக சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா, தேடி பார்த்தீங்கன்னா, எல்லாத்துலேயும் சொல்கிறாங்க, இது நீங்கள் சொல்கிறது அத்தனையும் குரானில் இருக்குது, நீங்கள் சொல்கிறது அத்தனையும் வேதத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து குரானையும் நான் படித்ததில்லை, பைபிளையும் நான் படித்ததில்லை, சரிங்களா? அதெல்லாம் நான் வந்து அந்தளவுக்கு ஆழமாக படித்தது கிடையாது, எனக்கு படிப்பறிவு கிடையாது, அந்த ஞானம்லாம் எனக்கு கிடையாது. இத்தனையும் குரான்லாம் வந்து நான் சுத்தமாக படித்ததே கிடையாது. ஆனால் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் குரானுக்குள்ளே ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்படி நான் எதையுமே படிக்காமல், எதையுமே பார்க்காம, எதையுமே தெரிஞ்சுக்காமல் நானாக வந்து இது எனக்குள்ளே தோன்றப்பட்டு நான் சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து எல்லாத்துலையும் எழுதப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான பதிவு வந்து ஒரு 2-3 பேர் பதிவு போட்டுக்கிறாங்க, சரிங்களா? யாரும் சொல்லலை, நான் படிக்கலை, ஆனால் நான் எனக்குள்ளே தோன்றப்பட்ட விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். ஏன் அதில் ஒரு 10% உண்மை இருக்கக்கூடாதா? உண்மை இருக்கலாம் இல்லையா? உண்மை இருக்கும்போது இந்த ஒரு உண்மையாக இருக்கிறவங்க இது இப்படி, இது இப்படி, இது இப்படின்ற ஒரு கருத்துக்களையாவது ஒரு பதிவு பண்ணலாம். எந்த மாதிரி ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. என்னவோ நடக்கட்டும், எப்படியோ நடக்கட்டும், எப்படியோ போகட்டும் அப்படின்னு மக்கள் வாழ தொடங்கிட்டாங்க. சரி, நம்ம வந்து அவங்கள வந்து யாரும் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. விதைக்க வேண்டியது நம்மளோட கடமை, விளைய செய்ய வேண்டியது கடவுளோட இது. அது என்னைக்கு வந்து நல்ல ஒரு மரமாக காயா கனியா என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு மாறட்டும், அன்னைக்கு மக்கள் உணர்வட்டும். என்னைக்குனாலும் ஒரு நாள் உணரத்தானே செய்யணும். ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் உணரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இன்றைக்கி நான் சொல்கிறேன்னா இன்றைக்கி வாயில் சொல்லிகிட்டே இருக்கிறேன், எல்லாமே நான் சொல்லத்தான் செய்கிறேன். என்ன நீங்கள் ஒரு கடவுளை பற்றின ஒரு விஷயங்கள் கேட்டாலும் என்னால் பதில் சொல்ல முடியும். எதையுமே படித்தோ எதை கேட்டோலாம் எனக்கு கிடையாது. எனக்கு அதுவாக வந்து ஆட்டோமேட்டிக்காக நான் கேட்டேன்னா எனக்கு பதில் கிடைக்கும். அந்த மாதிரி தான் வந்து கடவுளை பற்றின விஷயங்கள் என்னை பற்றி போயிட்டுருக்கு. இப்போ கடவுளை சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, எல்லோரும் நல்லா இருப்போம், எல்லோரும் காக்க போகிறோம், மனிதர்லாம் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் பாவம் இல்லாத வாழ்க்கை கொடுக்கணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை கொடுக்கணும், ஒரு சொர்க்க பூமி கொடுக்கணும், மக்கள் வந்து அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக மரணம் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும் அப்படின்றத மாதிரியான விஷயங்களை நிறைய சொல்லிட்டு தான் இருக்கிறார். அது எல்லா இதுலேயும் எழுதப்பட்டு இருக்குன்றதையும் சொல்கிறாங்க. சரிங்களா? நான் படிக்கலை, ஓகேங்களா? ஆனால் எனக்கு தெரியுது, அது சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நடக்க போகுது, இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க, நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? கொஞ்சம் சுதாரிப்பாக மாறுங்க, சரிங்களா? காலத்தை வந்து சுதாரிப்பாக மாற்றுங்க. உங்கள் குழந்தைகளை நீங்கள் எப்படி படிக்க வைக்கிறீங்கன்னு பாருங்கள். படிப்பு குழந்தைகள் இப்போ வர்ற பிள்ளைங்க வந்து 10வது 12வது இப்படி படிக்கிற பிள்ளைகள்லாம் நினைக்கும் போது ரொம்ப டென்ஷன் வருது, சரிங்களா? இவங்கெல்லாம் நாளைக்கு வந்து வர்ற உலகத்தை வந்து காக்க போகிறவங்க, சரிங்களா? அந்த பசங்க இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் வந்து கடவுளோட வருகை எப்போ காக்க போகிறவங்க, சரிங்களா? அவங்க வந்து இப்போ எப்படி போயிட்டுருக்காங்கன்னா ஒரு ரோபோ மாதிரி போயிட்டுருக்குறாங்க. என்னென்ன கொடுக்குறாங்களோ அதை பூரா படிக்கிறாங்க, என்னென்ன எழுத சொல்கிறாங்களோ அதை பூரா எழுதுறாங்க, அவ்வளோதான். அப்படியே தெரியலையா நெட்டில் அடித்து பார்த்து அது பதில் எழுதுறாங்க. அப்போ அவங்களோட சுய புத்தி வந்து கொஞ்சம் கூட வேலை பார்க்கலங்க. ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்குறோன்னா, இன்றைக்கி இந்தப்பா இந்த மாடை பற்றி எழுதுப்பான்னா மாடு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இது பசு மாடு, காளை மாடு, கன்று, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த மாடு என்ன சாப்பிடும், என்ன பால் கொடுக்கும், எப்படி கண்டு போடும், அது என்னென்ன உரம் சாப்பிடும், என்னென்ன சாப்பிடும், அதனால் நமக்கு என்ன நன்மை அப்படின்றத பற்றின டீட்டெயில், மாட்டுக்கு என்ன கண் இருக்கா, காது இருக்கா, மூக்கு இருக்கா, ரெண்டு கால் இருக்கா, இதெல்லாம் வந்து ஒரு விரிவாக்கம் வந்து பிள்ளைங்களுக்கு தெரியல. அதுக்கு பாட்டுக்கு மாடுன்னு எழுதுனா மாடுன்னு எழுதி வச்சுட்டு போயிடுது. அதையும் கூட இதில் வீடியோவில் பார்த்து யூடியூப்பில் அடிச்சு விட்டு எழுதி வச்சுட்டு போயிடுது. இது என்னென்னா ஆறாம் அறிவு குழந்தைங்களுக்கு வேலை பார்க்காது, சரிங்களா? இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் எழுதி வச்சுக்கோங்க. இப்போயே உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போயே மாற்றி பிள்ளைங்களை ஒரு அமைதியான ஒரு இது கொடுங்க, அமைதியான சூழ்நிலை கொடுங்க. அவங்கெல்லாம் கடவுள் வர்ற வருகை எப்போ எல்லாம் அவங்களாம் ஆயத்தமாகி எல்லாத்தையும் வந்து சரி பண்ணணும், சரிங்களா? மக்களை சரி பண்ணணும். அதுக்கான ப்ராக்டிஸ் மாதிரி பிள்ளைங்களுக்கு கொடுங்க, சிந்தனை கொடுங்க, சுய சிந்தனை. அதுக்கு அமைதியான வாழ்க்கை கொடுங்க. அமைதியான, அதாவது அதுக்கு மூளைக்கு எது எட்டுமோ அந்த அளவுக்கு மட்டும் படிப்பை கொடுங்க. ப்ரெஷர் ப்ரெஷர் ப்ரெஷர், அதுங்களுக்கு அவ்வளோ ப்ரெஷர். நைட்டு தூங்க முடியல, காலையில் எந்திரிக்க முடியல. அதுக்கு இன்னமும் ஒரு 10 குடும்பத்தை காப்பாற்றுற மாதிரியான ஒரு ப்ரெஷரோட பிள்ளைங்க இருக்குதுங்க. இதுக்கு எப்படியோ போனால் காலேஜில் ரொம்ப பிரச்சனைக்குள்ளே மாட்டிடும். அதனால் சொல்கிறேன், 10 வருஷம் கழித்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இப்போ நீங்கள் படிக்க வைக்க ஓடுறீங்க பாருங்க, நீங்கள் எல்லாம் அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இப்போயே நான் சொல்கிறேன், என் வீடியோ பார்க்குறவங்கள யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து அதை மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. பிள்ளைங்க நல்லா வருங்காலத்தில் சரியாக வருங்க. இனி வர்ற பிள்ளைங்க உலகத்தை காக்க போகிற பிள்ளைங்க, சரிங்களா? இப்போ இருக்கிற பிள்ளைங்க பூரா உலகத்தை காக்க போகிற பிள்ளைங்க, மக்களை காக்க போகிறது. கடவுளோட வருகையப்போ அடிச்சு மேலே சுனாமி, ஒரு 100 சுனாமி கலந்த சுனாமி வெளியில் வந்துடும். அந்த நேரம் மக்களுக்கெல்லாம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும், மக்களை எப்படி ஒழுங்குபடுத்தணும், மக்களுக்கு என்னென்ன தேவை, எத்தனை நாளில் கடவுள் வருவார், அவர் வரும்போது பூமி எப்படி இருக்கும், நாம எப்படி இருப்போம், நம்ம சாப்பாட்டுக்கு என்ன செய்வோம், எப்படி இருப்போம், இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் இப்போ வர்ற இந்த சமுதாய பிள்ளைங்க தான் அந்த 11 12 படிக்கிறது பாருங்க, இதுக்கு தான் வந்து அன்னைக்கு அந்த காலத்தில் வந்து கடவுள் வருகை எப்போ எல்லா வேலையும் செய்ய போகிற பிள்ளைங்க, சரிங்களா? தயவு செய்து படிப்பு படிப்பு படிப்புன்னு கொண்டு போகாதீங்க. அது படிப்பு வேஸ்ட்டோ வேஸ்ட்டு. அறிவு வளர்க்குறதுக்கு தான் படிப்பு, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு படிப்பு அல்ல, சரிங்களா? மனிதனாக மாற்றத்தான் படிப்பு, ஏதோ பண்ணுறதுக்கெல்லாம் படிப்பு இல்லை, சரிங்களா? தயவு செய்து சொல்கிறேன், படிப்பை அளவோட வைங்க, அளவோட பிள்ளைகளை கொண்டு போங்க, ஞானத்தை கொடுங்க பிள்ளைங்களுக்கு. பொதுவான விஷயங்களை யாருக்கும் என்ன ஆபத்துனாலும் காப்பாற்றணும், யாருக்கு ஒரு பிரச்சனைனாலும் காப்பாற்றணும். தாய் தகப்பனையே மதிக்காத பிள்ளைங்களாக இருக்குது இப்போ. தாய் தகப்பனையே மதிக்க மாட்டேங்குது பிள்ளைங்க, சரிங்களா? அவ்வளோ மோசமான ஒரு கண்டிஷனில் உலகம் போயிட்டுருக்குது. இது மக்கள் டீச்சர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் புரியல, பேரண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கும் புரியல. பணம் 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 அப்படித்தான் அலையிறாங்க. படிப்பு அப்படி பிஸ்னஸாக பண்ணி வச்சுருக்காங்க. இது என்னது, நோய் நொடியை வந்து பிஸ்னஸாக பண்ணாங்க. இன்றைக்கி ஒரு வயிற்று வலின்னு போனால் நெஞ்சு வலி வர வச்சு போடுவாங்க. அப்படி இந்த ஸ்கேன் அந்த ஸ்கேன் இது அதுன்னு சொல்லி நெஞ்சு வலி வர வச்சு போடுறாங்க. இப்போ படிப்பு என்னன்னா, ஒரு படிப்புக்கு எதுக்குங்க 4 சப்ஜெக்ட் வைக்கிறீங்க? 4 சப்ஜெக்ட் எதுக்கு வைக்கிறீங்க? இந்த பாடம், அந்த பாடம், அந்த பாடம், அந்த பாடம், அந்த கிளாஸ், இந்த கிளாஸ். ஏன் காலையில் 8 மணிக்கு பிள்ளைக்கு போயிட்டு சாயந்தரம் 3 மணி வரைக்கும் என்ன தான் படிக்கிறாங்க, என்ன தான் படிக்கிறாங்க? ஏன் இப்படி படிப்பை வந்து இவ்வளோ தூரத்துக்கு பிஸ்னஸாக மாற்றுறீங்க? தயவு செய்து சொல்கிறேன், இப்போ உள்ள பிள்ளைங்களை மாற்றுங்க. ஒன்று பேரண்ட்ஸ் மாற்றுங்க, இல்லை டீச்சர்ஸாக இருக்கிறவங்க மாற்றுங்க. இவங்க பின்னாடி காலத்தில் பெரிய அளவில் வர வேண்டிய பிள்ளைங்க. எல்லாரையும் ரோபோ மாதிரி மாற்றிடாதீங்க. தயவு செய்து சொன்னேன், படிப்பை கவனம் செலுத்துங்க, வரப்போகிற காலத்தை கவனம் செலுத்துங்க. எல்லாரையும் பாதுகாக்கணும், எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்ம கடவுளோட உலகத்துக்கு அடுத்தாப்புல போகணும் அப்படின்றத கொஞ்சமாவது மனசில் வச்சு கொஞ்சம் சுய சிந்தனைகளை கொண்டு வாங்க. நம்மளுக்குன்னு ஒரு 6ஆம் அறிவு கடவுள் கொடுத்துருக்கான். 5 அறிவு இருந்தால் அது மிருகத்துக்கு சமம், 6ஆம் அறிவு இருந்தால் தான் மனிதனுக்கு சமம். மனிதனாக இருந்து கேள்விகள், தேடுங்க, கடவுளை தேடுங்க. கடவுள் யார், கடவுள் யார், கடவுள் யார், கடவுள் நல்லது வேணும், நல்லது வேணும், நல்லது வேணும் அப்படின்னு சொல்லி கடவுளை தேடுற ஒரு பாதைக்கு போங்க. கடவுள் வந்தால் தான் நம்ம பூமி மாறும், மக்கள் நல்ல நிலைமைக்கு வர முடியும். இது சத்தியமான வார்த்தை. தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சமாவது கவனம் செலுத்தி கொஞ்சம் விழிப்புணர்வுக்கு வாங்க, விழிப்புணர்வுக்குள்ள வாங்க. சும்மா சினிமா, ஆடம்பரம், பாட்டு, சினிமா, கூத்து, கேலி கூத்து, இதுக்குள்ளேயே போய் போய் முங்கி முங்கி அது நாசம் பண்ணுது நாட்டை, மக்களையும் நாசம் பண்ணுது. தயவுசெய்து எல்லாரும் மாறுங்க, எல்லாரும் மாறுங்க, மாறுங்க. எல்லா காலத்தோட நல்ல காலம், நல்ல விஷயம் உங்களோட கையில் தான் இருக்குது. மக்களாக இருக்கிற நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் சரியான முறையில் போயிட்டா போதும், இங்கே உலகத்தையே மாற்றிடலாம். எல்லாரும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து இருக்கிறவங்க அப்புறம் தயவு செய்து மாற்றணும்னு நினைங்க. இது ஒரு விளையாட்டு காரியம் இல்லை, நிஜமான காரியம். வீணாக எல்லாம் அழிஞ்சு போகாமல் கொஞ்சமாவது மக்கள் காக்கணும். அதுக்காகத்தான் நான் அவ்வளோ தூரத்துக்கு உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இனி அடுத்து நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. நன்றி, வணக்கம்.